அன்பான புலம்பெயர்ந்த மக்களே, அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். இந்த நிகழ்வுக்காக என்னை வருந்தி அழைத்து தன்னையும் வரையறையின்றி வருத்தி கொண்ட திரு நவஜீவனுக்கு முதலில் நன்றிகள். இரண்டாவதாக, நான் வருவதற்குரிய பயண ஏற்பாடுகளில் பெரிதும் உதவிய திரு சுகுமார் கணேசனுக்கும் எனது நன்றிகள். என்னை உங்களில் ஒருவனாக ஏற்றுக்கொண்டு எனக்கு நீங்கள் வழங்கிய வரவேற்புக்கும் நன்றிகள். ஒரு தேசமாக சிந்தித்தால் தவிர ஈழத்தமிழர்களுக்கு விடிவு கிடையாது. ஒரு தேசமாக சிந்தித்தால் தவிர ஈழத்தமிழர்களுக்கு விடிவு கிடையாது. ஒரு தேசமாக சிந்திப்பது என்றால் என்ன? ஒரு தேசமாக சிந்திப்பது என்றால் தமிழ் தேசிய பரப்பில் அது ஈழத்தமிழர்கள் என்று சொல்லப்படுகின்ற வடக்கு கிழக்கு வாழ் தமிழர்களை மட்டும் குறிக்காது. ஒரு தேசமாக சிந்திப்பது என்பது எல்லைகள் கடந்து தமிழகத்தையும் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களையும் தான் குறிக்கும். தமிழ் தேசிய பரப்பு எனப்படுவது அதன் மெய்யான வினைத்திறன் மிக்க பரந்தகன்ற தளத்தில் வைத்து பார்த்தால் அது வடக்கு கிழக்கில் வாழும் தமிழர்களையும் தமிழகத்து தமிழர்களையும் புலம்பெயர்ந்த தமிழர்களையும் குறிக்கும். எனவே ஒரு தேசமாக சிந்திப்பது என்பது இந்த மூன்று பரப்பையும் இணைத்து சிந்திப்பது தான். இந்த மூன்று பரப்பையும் இணைத்து சிந்திக்கவில்லை என்று சொன்னால் தமிழ் மக்களால் ஒரு தேசமாக சிந்திக்க முடியாது. உதாரணமாக, தாயகத்தில் இருக்கும் தமிழர்கள் மட்டும் சிந்திப்பார்களாக இருந்தால் இப்பொழுது அங்கே உள்ள நிலைமைகளின்படி தேர்ட்டீன் பிளஸுக்கு அங்கால சிந்திக்கவே முடியாது. தமிழகத்தில் இருக்கும் தலைவர்கள், தமிழகத்தில் இருக்கும் சக்திகள் மட்டும் சிந்திப்பார்களாக இருந்தால் அங்கே மின்சார கம்பியில் வௌவால்கள் போல தொங்கும் ஈழத்து அகதிகளை காப்பாற்ற முடியாத ஒரு நிலைமைதான் தொடர்ந்தும் இருக்கும். புலம்பெயர்ந்த தமிழர்களாக மட்டும் சிந்திப்பீர்களாக இருந்தால் இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் அளவில் நீங்கள் இந்த பிரதான சாலைகள் முழுதும் திரண்டீர்கள். ஆனால் உங்களால் யாரையும் காப்பாற்ற முடியவில்லை.
எனவே இந்த மூன்று தரப்பும் ஒன்றிணைந்து சிந்தித்தால் மட்டும்தான் தமிழ் மக்களுக்கு விடிவு உண்டு. இல்லையென்றால் தனித்தனியாக சிந்திப்போமாக இருந்தால் நாங்கள் உதிரிகளாகப்பட்டு தோற்கடிக்கப்பட்டு விடுவோம். ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் தமிழர்களுடைய ஆயுத போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அதிலிருந்து தொடங்கி கடந்த ஏழு ஆண்டுகளாக தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக தங்கள் பேரம் பேசும் சக்தியை இழந்து கொண்டே போகிறார்கள். நீங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் எங்கேயாவது புறப்படும் பொழுது இறங்குவோமா என்று கேட்பீர்கள். எல்லா புலம்பெயர்ந்த மக்களும் அந்த வார்த்தையை பாய்ப்பார்கள், இறங்குவோமா என்று. என்ன கருதி நீங்கள் அப்படி சொன்னீர்களோ தெரியாது, எமது பேரம் பேசும் சக்தி இறங்கிக் கொண்டுதான் இருக்கிறது, அது ஏறவில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் ஐரோப்பாவிலும் அமெரிக்க கண்டத்திலும் நீங்கள் தெருக்களை அடைத்துக் கொண்டு நின்றீர்கள். ஆனால் ஒரு உயிரைத்தானும் உங்களால் காப்பாற்ற முடியவில்லை. அதற்கு பின்னரும் கடந்த ஏழு ஆண்டுகளாக நீங்கள் ஒரு இனப்படுகொலையை தடுக்க முடியவில்லையே என்று ஆவேசத்தோடு அது இனப்படுகொலை தான் என்று நிரூபிப்பதற்காக தொடர்ச்சியாக ஆவணங்களை தொகுத்து ஐநா மன்றம் வரை கொண்டு போனீர்கள். ஆனால் உலகம் அதை இனப்படுகொலை என்று இன்று வரையிலும் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் சொல்லுகிறோம், ஆனால் எந்த நாடும் சொல்லவில்லை. நாங்கள் கேட்கிறோம் அனைத்துலக விசாரணையை தா என்று. ஆனால் உலகின் எந்த ஒரு பெரிய நாட்டின் பொறுப்புமிக்க அதிகாரியாவது, உலகின் எந்த ஒரு பொறுப்புமிக்க மனிதாபிமான அமைப்பின் பிரதிநிதியாவது தனது உத்தியோகபூர்வ சந்திப்புகளிலோ அல்லது தமது உத்தியோகபூர்வ அறிக்கைகளிலோ உங்களுக்கு நாங்கள் அனைத்துலக விசாரணை ஒன்றை பெற்றுத் தருவோம் என்று யாருக்காவது வாக்குறுதி அளித்திருக்கிறார்களா? இல்லை. அல்ல. நாங்கள் அப்படி நம்புகிறோம், அப்படி நம்பினோம், நம்பி நம்ப வைக்கப்பட்டோம், நம்ப வைக்கப்பட்டோம். இப்பொழுது அனைத்துலக விசாரணையும் இல்லை, ஹைபிரிட் எனப்படுகின்ற கலப்பு விசாரணையும் இல்லை, காமன்வெல்த் நாடுகளின் நிபுணர்களை கொண்ட விசாரணையும் இல்லை, ஒன்றுமில்லை. அங்கே விசாரணையே தொடங்கவில்லை, விசாரணைக்கான ஏற்பாடுகளே இல்லை. அது மட்டுமல்ல, ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி நாடாளுமன்றத்தை அரசியலமைப்பு பேரவையாக மாற்றப் போகிறோம் என்று சொன்னார்கள். அது ஒரு நாடாளுமன்ற புரட்சி என்று சொன்னார்கள்.
அதை அப்படி மாற்றுவதற்கான பிரியாம்பிள் முகப்புரையில் இனப்பிரச்சனைக்கான தீர்வும் என்று போட்டார்கள். ஆனால் அந்த பிரியாம்பிளை அகற்றினால்தான் நாடாளுமன்றத்தை சாசன பேரவையாக மாற்றலாம் என்று எஸ்எல்எப்பி கேட்டது. முடிவில் கடந்த ஒன்பதாம் தேதி அந்த முகப்புரை வாசகம் நீக்கப்பட்டு நாடாளுமன்றம் சாசன பேரவையாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதன்படி இனப்பிரச்சினைக்கான தீர்வை அந்த புதிய அரசியலமைப்பில் இணைக்க வேண்டிய எந்த கடப்பாடும் அவர்களுக்கு இல்லை. எங்களுடைய பேரம் பேசும் சக்தி தொடர்ந்தும் தாழ்ந்து கொண்டே போகிறது. இத்தகைய ஒரு பின்னணியில் தமிழ் மக்கள் இந்த மூன்று கூறுகளையும் உள்ளடக்கி ஒரு தேசமாக சிந்தித்தால் தவிர தமிழ் தேசிய பரப்பு எனப்படுவது தாயகம், தமிழகம், புலம்பெயர்ந்த தமிழர்களாகிய மூன்று பரப்புகளும் இணைந்த ஒரு தொகுதியாக யோசிக்கப்படாவிட்டால், சிந்திக்கப்படாவிட்டால் தமிழர்களுக்கு விடிவே இல்லை. இதை சற்று விரிவாக பார்க்கலாம். முதலில் தாயகத்தில், தனிய தாயகத்தில் இருப்பவர்கள் மட்டும் சிந்தித்து தமிழ் மக்களின் அரசியலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தலாமா என்று பார்ப்போம். முடியாது. அங்கே இப்போதுள்ள நிலைமைகளின்படி பதிமூன்று சகவை தாண்டி போவதே கடினம். வடக்கு கிழக்கை இணைப்பதே கடினம். இணைத்தாலும் முஸ்லிம் பகுதியை இணைப்பது மிக மிக கடினம். குடியேற்றப்பட்ட நிலங்களை இணைப்பது மிக மிக கடினம், மிக மிக கடினம். கடந்த ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. மாற்றம் தான் யாருக்கு? சிங்கள மக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும். தமிழ் மக்களை பொறுத்தவரை பாதைகள் முழுக்க திறக்கப்பட்டு விட்டன, தடையற்ற பயணம். நீங்கள் கூகுள் ஸ்ட்ரீட் மேப்பில் பார்க்கின்ற அந்த அழகிய சாலைகளும் அழகிய வீடுகளும் உண்மைதான். ஆனால் அவற்றுக்குள் இருக்கும் அரசியலை கூகுள் ஸ்ட்ரீட் மேப் உங்களுக்கு காட்டாது. நடந்து கொண்டிருப்பது மேலோட்டமான ஒரு மாற்றம். அடிப்படை விவகாரங்களில் மாற்றம் நிகழவே இல்லை. எப்படி என்று சொன்னால், இலங்கை தீவின் ஒற்றையாட்சி ஒற்றையாட்சி கட்டமைப்பை அவர்கள் மாற்றப்போவதில்லை. மாற்றுவோம் என்ற உத்தரவாதத்தை இதுவரை எந்த தலைவர்களும் தமிழ் தலைவர்களுக்கு வழங்கி இருக்கவில்லை. இலங்கை தீவின் ஒற்றையாட்சி கட்டமைப்பு எனப்படுவது சிங்கள பௌத்த மேலாதிக்க மனநிலையோடு பின்னி பிணைந்தது. சிங்கள பௌத்த மேலாண்மை என்கிற அந்த அந்த கோட்பாட்டின் ஒரு வெளிப்பாடுதான் இலங்கை தீவின் ஒற்றையாட்சி கட்டமைப்பு. அவர்கள் நினைக்கிறார்கள் தமிழர்களும் முஸ்லிம்களும் இச்சிறிய தீவில் சிங்கள மக்கள் எனப்படுகின்ற பெரிய மரத்தில் படரும் சிறிய கொடிகள் என்று. இந்த கொடிகளை அவர்கள் தேசிய இனங்களாக ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. தமிழ் மக்களின் தேசிய இருப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் சமஷ்டிக்கு வாய்ப்பே இல்லை. தமிழ் மக்களை ஒரு தேசிய இனமாக அவர்கள் அங்கீகரிக்கவில்லை என்று சொன்னால் சமஷ்டிக்கு வாய்ப்பே இல்லை. கிடைக்கப் போவது ஓர் ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட ஒரு தீர்வுதான்.
அப்படி ஒரு தீர்வை நோக்கித்தான் அவர்கள் காய்களை நகர்த்துகின்றார்கள். பாதைகள் திறக்கப்பட்டு விட்டன, காணிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுவிக்கப்படுகின்றன, ஏதோ மாற்றம் நிகழ்கிறது என்று ஒரு தோற்ற மாயை கட்டி எழுப்பப்படுகிறது. ஆனால் அது உண்மையல்ல. உங்கள் ஊரில் வெயில் அடித்துக் கொண்டிருக்கும் பொழுதே பனியை நீங்கள் காற்றில் உணரலாம். எங்கள் ஊரில் வெளியில் பார்த்தால் எல்லாம் நல்லாக இருக்கும். ஆனால் அந்த உள்ளே குளிரும் பனியைப் போலதான் எங்களுடைய அரசியல் இருக்கிறது. ஃபண்டமெண்டல் இஷ்யூஸ், அடிப்படை விவகாரங்களில் எந்த மாற்றமும் நிகழவில்லை. ஒற்றையாட்சி கட்டமைப்பை அவர்கள் உடைக்கப் போவதே இல்லை. ஒற்றையாட்சி கட்டமைப்பை உடைக்க மாட்டோம் என்ற ஒரு உத்தரவாதத்தை வழங்கி ஹெல உறுமயவோடு ஒரு உடன்படிக்கையை எழுதி செய்து கொண்டுதான் மைத்ரிபால சிறிசேனா ஆட்சிக்கு வந்தார். ஆனால் தமிழ் தலைவர்களோடு அப்படி எந்த எழுதப்பட்ட உடன்படிக்கையும் செய்யப்பட்டிருக்கவில்லை. இத்தகையதொரு பின்னணியில் அவர்கள் படிப்படியாக தங்கள் வாக்குறுதிகளில் இருந்து பின்வாங்க தொடங்கிவிட்டார்கள். படிப்படியாக தங்கள் வாக்குறுதிகளில் இருந்து பின்வாங்க தொடங்கிவிட்டார்கள். பாருங்கள், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்தை முடிவுக்கு கொண்ட கொண்டு வந்த பொழுது அவர்கள் முழு சர்வதேச சமூகத்தையும் தங்களோடு இணைத்து வைத்திருந்தார்கள். ஆனால் யுத்தம் முடிவுக்கு வந்த பிறகு சர்வதேச விசாரணை என்று வந்த பொழுது அது தேவையில்லை என்று சொன்னார்கள். போரை முடிவுக்கு கொண்டு வர சர்வதேச சமூகம் தேவை, போர்க்குற்ற விசாரணைக்கு சர்வதேச சமூகம் தேவையில்லை. அவர்கள் தெளிவாக சிந்திக்கிறார்கள். அதற்கு பின் நீங்கள் போர்க்குற்ற விசாரணையை கேட்டு தொடர்ச்சியாக வழக்காடினீர்கள். என்ன நடந்தது? போர்க்குற்றச்சாட்டுக்கு இலக்கான அந்த அரசாங்கத்தை எங்களுடைய வாக்குகளை வைத்தே அகற்றினார்கள். அனைத்துலக அரங்கில் குற்றவாளியாக நிறுத்தப்பட்டிருந்த ஒரு அரசாங்கத்தை எந்த மக்கள் குற்றவாளியாக குற்றச்சாட்டு கூறி கொன்று போய் குற்றவாளி கூண்டில் நிறுத்தினார்களோ அந்த மக்களின் வாக்குகளை பெற்றே அந்த அரசாங்கை சீன விட்டு அகற்றினார்கள். இப்பொழுது அந்த அரசாங்கம் நிதி குற்றச்சா அந்த அரசாங்கத்தில் இருந்தவர்கள் நிதி குற்றச்சாட்டுக்கு மட்டும்தான் பதில் சொல்ல வேண்டும், போர்க்குற்றச்சாட்டு எல்லாம் கிடையாது. அந்த ஆட்சி மாற்றம் என்பது தமிழ் மக்களின் வாக்குகள் இல்லை என்றால் நடந்திருக்காது. அதற்கு பின் வந்திருக்கிற மைத்ரி ரணில் அரசாங்கம் எனப்படுவதும் தமிழ் மக்களின் வாக்குகள் இல்லை என்றால் நிகழ்ந்திருக்காது. ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்ட் ஓட்ஸை நாங்கள் வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த வாக்குகளை வைத்துக் கொண்டு எங்களையே தோற்கடிக்கிறார்கள். அந்த வாக்குகளை வைத்துத்தான் ராஜபக்ச அரசாங்கத்தை போர்க்குற்ற விசாரணைகளிலிருந்து காப்பாற்றினார்கள். காப்பாற்றினது என்பதன் அர்த்தம் அவரை அரசிலிருந்து ஆட்சியிலிருந்து அகற்றியதன் மூலம் அவர்கள் அவரை காப்பாற்றிவிட்டார்கள். அடுத்த கட்டமாக ராஜபக்சவின் அரசாங்கம் ஒரு அனைத்துலக சமூகத்தால் ஒரு அசுசையோடு பார்க்கப்பட்ட அரசாங்கம். ஆனால் ஜனவரி எட்டுக்கு பின் வந்திருக்கும் ஒரு அரசாங்கம் இன்டர்நேஷனலி ஃப்ரெண்ட்லி கவர்மெண்ட், அனைத்துலக அரச அனைத்துலக சமூகத்தால் மிகவும் நேசிக்கப்படும் ஒரு அரசாங்கத்தை நாங்கள் இலங்கைக்கு தெரிவு செய்து கொடுத்திருக்கிறோம். இந்த அரசாங்கம் அனைத்துலக சமூகத்தால் மிகவும் நேசிக்கப்படுகிறது. உலகமெங்கிலும் உள்ள லிபரல் டெமோக்ராட்ஸால் ஆதரிக்கப்படுகிறது. இலங்கை தீவில் இருக்கும் எல்லா லிபரல் டெமோக்ராட்ஸும் இந்த அரசாங்கத்தை சுத்தி கவசமாக நிற்கிறார்கள். எங்கள் ஊருக்கு அவர்கள் தான் நிலைமாறு காலகட்ட நீதி பற்றி, டிரான்சிஷனல் ஜஸ்டிஸ் பற்றி வகுப்பெடுக்க வருகிறார்கள். பொறுப்பு கூறும் மெக்கானிசம் பற்றி அவர்கள் தான் எங்களுக்கு வகுப்பெடுக்கிறார்கள் இந்த லிபரல் டெமோக்ராட்ஸ். ஆனால் இந்த லிபரல் டெமோக்ராட்ஸ் அனைவரும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி எட்டுக்கு முன்பு வரை எங்களோடு நின்றார்கள். போர்க்குற்ற விசாரணை தொடர்பில் எங்களுடைய ஆவணங்களை அவர்கள் எங்களோடு சேர்ந்து தொகுத்தார்கள். எங்களுக்காக அனைத்துலக அரங்கில் வந்து நின்று வாதாடினார்கள். இப்பொழுது சொல்லுகிறார்கள், எல்லாம் மாறிட்டு பிரச்சனைகள் தீர்ந்துட்டு இனி அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அதாவது அனைத்துலக சமூகத்தால் விரும்பப்படாத ஒரு அரசாங்கத்தை தமிழ் மக்களின் வாக்குகளின் மூலம் அகற்றி அனைத்துலக சமூகத்தால் விரும்பப்படும் ஒரு அரசாங்கத்தை அவர்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்து விட்டார்கள். இப்பொழுது அந்த அரசாங்கத்தோடு மேற்கு நாடுகளும் இந்த தாராளவாதிகளும் இணைந்து கொண்டு தமிழ் மக்களுக்கு வகுப்பெடுக்கிறார்கள். எல்லா பிரச்சனையும் தீர்ந்துட்டு இனி கொஞ்சம் கொஞ்சமா காலகதியில் பிரச்சனைகளை தீர்க்கலாம், கடுமையான நிபந்தனைகளை முன்னுக்கு வைக்காதேங்கோ, அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போங்கோ என்று. ஆனால் மறுவளமாக நாடாளுமன்றத்தை சாசன பேரவையாக மாற்றும் பொழுது உருவாக்கப்பட்ட அந்த பிரியாம்பிளில் இருந்து இனப்பிரச்சினைக்கான தீர்வு உட்பட அனைத்தையும் அகற்றிவிட்டார்கள். பிரியாம்பிள் இல்லாமலேயே சாசன பேரவையாக நாடாளுமன்றம் மாற்றப்பட்டிருக்கிறது. அவர்கள் தங்களுடைய காரியத்தில் மிகவும் கச்சிதமாக சிந்திக்கிறார்கள். இதுதான் இப்பொழுது இலங்கை தீவில் உள்ள நிலைமை. ராஜபக்ச அரசாங்கம் இருந்த பொழுது அனைத்துலக சமூகம் தமிழர்களோடு நின்றது. ஏனென்றால் அவரை கவிழ்ப்பதற்கு தமிழர்களுடைய போர்க்குற்றச்சாட்டு தேவை. அவர் கவிழ்க்கப்பட்ட பின் போர்க்குற்ற விசாரணைகள் முதற்கட்டமாக ஒத்திவைக்கப்பட்டன. ஐநா அமர்வே ஒத்திவைக்கப்பட்டது. இப்பொழுது சொல்கிறார்கள், கலப்பு விசாரணையும் வேண்டாம், உள்ளூர் விசாரணையை செய்யலாம், அது போதவில்லை என்றால் பிறகு யோசிக்கலாம் என்று. தமிழ் மக்களுக்கு நீதி என்ற விவகாரம் பிற்போடப்படுகிறது.
போர்க்குற்ற விசாரணைகள் தொடர்பில் ஒரு விசாரணை பொறிமுறையை மெய்யாகவே உருவாக்கினால் கிராமங்கள் தோறும் தமிழ் மக்கள் வாய் திறப்பார்கள். அவர்கள் தங்களுக்கு குற்றமிழைத்தவர்களை பெயர் சொல்லுவார்கள். அப்படி சொல்லும் பொழுது அந்த கொமாண்டிங் செயினை பிடிச்சு கொண்டு மேலே மட்டும் போகலாம், முழு குற்றவாளிகளையும் கொண்டு வந்து நிறுத்தலாம். ஆனால் அப்படி ஒரு விசாரணை நடக்கப் போவதில்லை. அப்படி ஒரு விசாரணை நடந்தால் இன்றைக்கு தென்னிலங்கையில் வெற்றி வீரர்களாக வலம் பெறும் பலரும் பின்னாளில் குற்றவாளிகளாக கருதப்படுவர். அவர்கள் அந்த அளவுக்கு போக மாட்டார்கள். அப்படி போவதாக இருந்தால் அந்த சிங்கள புத்திஸ்ட் ஐடியாலஜியை அவர்கள் கைவிட வேண்டும். ஏனென்றால் சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தின் காவல் படைதான் அவர்களுடைய படையணி. அந்த படைத்துறை என்பது அந்த சிங்கள பௌத்த ஐடியாலஜியை பாதுகாப்பது. எனவே அந்த சிங்கள பௌத்த ஐடியாலஜியில் மாற்றம் வரவில்லை என்றால் அவர்கள் அந்த படைத்துறையை ஒரு காலமும் காட்டிக் கொடுக்க மாட்டார்கள். இலங்கை தீவின் ஒற்றையாட்சி கட்டமைப்பு எனப்படுவதே அந்த சிங்கள புத்திஸ்ட் ஐடியாலஜியை பாதுகாப்பதுதான். அது பிரித்தானியாவின் ஒற்றையாட்சி போல் அல்ல. பிரித்தானியாவின் ஒற்றையாட்சி எனப்படுவது ஒரு முழு வளர்ச்சி அடைந்த முதலாளித்துவத்தினுடையது. அங்கே ஸ்கொட்டிஷ் மக்களுக்கு பிரிந்து போவதா இல்லையா என்று வாக்களிக்கும் உரிமை உண்டு. கனடாவில் கியூபெக் பிராந்தியத்துக்கு அப்படி வாக்களிக்கும் உரிமை உண்டு. ஆனால் ஈழத்தமிழர்களுக்கு அப்படி எந்த உரிமையும் கிடையாது. அதுதான் இலங்கை தீவின் ஒற்றையாட்சி கட்டமைப்பு. எனவே இவைகள் எதுவும் மாறவில்லை. ஒற்றையாட்சி கட்டமைப்பு மாறவில்லை என்று சொன்னால் டிஃபென்ஸ் பாலிசி மாறாது, லேண்ட் பாலிசி மாறாது. மாறவில்லை, மாறாது. அப்படி மாறாத போது தமிழ் மக்களின் வாழ்வில் அடிப்படை மாற்றங்கள் எதுவும் நிகழாது. நிகழ்கிற எல்லா மாற்றமும் மேலோட்டமானவைதான். மேலோட்டமாகவே மாற்றங்கள் நிகழும், மேலோட்டமாகவே மாற்றங்கள் நிகழ்கின்றன. மேலோட்டமான மாற்றங்களையே லிபரல் டெமோக்ராட் சொல்லுகிறார்கள், இதுதான் மாற்றம், இதுதான் உண்மையான மாற்றம், இந்த மாற்றத்தை பின்பற்றி வாருங்கள், உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள். இதுதான் இலங்கை தீவின் நிலைமை. இதை தனிய இலங்கை தீவின் வடக்கு கிழக்கு மக்களால் மட்டும் எதிர்கொள்ள முடியாது. ஏனென்றால் போர்க்குற்ற விசாரணை பற்றிய ஆவணங்களை தொகுத்தது வடக்கு கிழக்கு அல்ல, வடக்கு கிழக்குக்கு வெளியே இருந்த புலம்பெயர் சமூகம்தான். ஐநா மனித உரிமைகள் ஆணையகத்தின் கடந்த ஆண்டு வெளியிடப்பட்ட அறிக்கை என்பது தமிழ் புலம்பெயர்ந்த சமூகத்தின் ஒரு மகத்தான வெற்றி. அதை நாங்கள் செய்ய இயலாது. அதை செய்ய முற்பட்டவர்கள் எல்லாம் துரத்தி துரத்தி நாட்டை விட்டு போகடிக்கப்பட்டார்கள். அதை புலம்பெயர்ந்த தமிழர்களால் மட்டும்தான் செய்ய முடிந்தது. ஒரு புலம்பெயர்ந்த சமூகம் தன் தாயகத்தில் வாழும் மக்களுக்கு எப்படிப்பட்ட உதவியை செய்ய முடியும் என்பதற்கு ஒரு மகத்தான உதாரணம் அந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையகம், அது வெளியிட்ட அறிக்கை.
அந்த அறிக்கையை தாயகத்திலிருந்து நாங்கள் செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஆனால் மறுவளமாக பார்த்தால், நாங்கள் தாயகத்திலிருந்து என்ன செய்யலாம் என்று பார்த்தால், இப்பொழுது அங்கே மக்களாணையை பெற்றிருக்கும் தலைவர்களால் என்ன செய்ய முடியும் என்று பார்த்தால், ஒற்றையாட்சிக்கு உட்பட்டு பதிமூன்று சக சகவுக்கு வெளியே போவதே கடினம். வடக்கு கிழக்கை இணைப்பதாக இருந்தாலும் தமிழ் பகுதிகளை வேண்டுமென்றால் இணைக்கலாம். முஸ்லிம் பகுதிகள் தனியலகாக போகக்கூடிய நிலைமைகளே அதிகம் உண்டு. யுத்தக்கற்ற விசாரணை என்ற ஒன்று வெளிப்படையாக நடக்கிறதுக்கான வாய்ப்பே குறைவு. நல்லிணக்க பொறிமுறை, நிலைமாறு காலகட்ட நீதிக்கான முன்னகர்வு இவற்றின் மூலம் யுத்த குற்ற விசாரணையை அப்படியே மேவி கடக்க அவர்கள் முற்படுகிறார்கள். அதற்கான ஏற்பாடுகள் தான் அங்கே உண்டு. ஆனால் போர்க்குற்ற விசாரணை ஒன்று ஒன்று இல்லை என்று சொன்னால் ஈழத்தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்காது. ஏனென்றால் போர்க்குற்ற விசாரணையில் தரப்படுகிற அந்த தீர்ப்பு, தமிழர்களுக்கு கிடைக்க போற நீதி, அந்த பரிகார நீதிதான் தமிழ் மக்களுக்கான தீர்வு. இறுதிக்கட்ட போரில் தமிழ் மக்களுக்கு இறுதிக்கட்ட போரில் மட்டுமல்ல, கடந்த பல தசாப்தங்களாக தமிழ் மக்கள் மீது இழைக்கப்பட்ட கொடுமைகள் அனைத்துக்குமான ஒரு நீதி வழங்கப்படும் பொழுது அந்த நீதிதான் தமிழ் மக்களுக்குரிய அந்த தீர்வை உறுதிப்படுத்தும். அந்த நீதிதான் தமிழ் மக்களுக்குரிய தீர்வும். அதல்லாத எதுவும் தமிழ் மக்களுக்கு அரைகுறை தீர்வாகத்தான் இருக்கும். அப்படி பார்த்தால் அப்படி ஒரு நீதியை நோக்கிய விசாரணை பொறிமுறையை முன்னகர்த்துவதற்கு களத்தில் வாழும் தாயகத்தில் வாழும் தமிழர்களால் முடியாது. அவர்களுக்கு கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. அதை புலம்பெயர்ந்த தமிழர்களால் செய்யலாம். இப்படி பார்த்தால் தாயகத்து தமிழர்களால் மட்டும் தமது அரசியலை முன்னகர்த்தி ஒரு தீர்வை நோக்கி போகலாம் என்று சொன்னால் அது பதிமூன்று சக சகவுக்கு அங்கால் போகாது. இதுதான் இப்போதுள்ள மா ஆட்சி மாற்றத்தின் பின்னரான கடந்த ஓராண்டுக்கு பின்னரான ஈழத்தமிழ் யதார்த்தம். இது முதலாவது. இரண்டாவது, தமிழகத்தை எடுத்தோமாக இருந்தால் தமிழகத்தில் காலத்துக்கு காலம் யாரோ தமிழ் தேசியத்துக்கு தலைமை தாங்குகிறார்கள். அவர்கள் பொருத்தமானவர்களா இல்லையா என்பது ஒரு விவாதத்துக்குரிய விஷயம். எழுத்தாளர் ஜெயகாந்தன் ஒருமுறை சொன்னார், காந்தியம் எனப்படுவது இந்திய மண்ணில் மண்ணோடு கலந்த விதை, அது ஒவ்வொரு பெருமழைக்கும் முளைக்கும் என்று. அண்ணா ஹசாரே வந்த பொழுதும் கெஜ்ரிவால் வந்த பொழுதும் அது ஒப்பிடப்பட்டது. அப்படித்தான் தமிழ் தேசியம் எனப்படுவதும் தமிழகத்தில் மண்ணோடு கலந்திருக்கும் ஒரு விதை, அது அவ்வப்போது முளைக்கும். ஆனால் அவ்வாறு முளைக்கின்ற அந்த விதையை வாக்கு வேட்டை அரசியல்வாதிகள் அதன் கனிகளை தங்களுடையதாக்கி கொண்டு போகிறார்கள். இன்று வரையிலும் நிலைமை அப்படித்தான் இருக்கிறது. ஆயுத போராட்ட அரசியலும் அதை சரியாக வழிநடத்தவில்லை. கடந்த ஏழாண்டுகளாக தமிழ் மிதவாதிகளும் அதை சரியாக செம்மையாக வழிநடத்தவில்லை. ஈழத்தமிழ் நோக்கு நிலையிலிருந்து இந்திய மத்திய அரசை எப்படி கையாள்வது, அதில் தமிழகம் எத்தகைய ஒரு பங்களிப்பை நல்க முடியும் என்பது தொடர்பில் இன்று வரையிலும் மூன்று தரப்பும் ஒன்றிணைந்து களம், புலம், தாயகம், தாயகம், தமிழகம், புலம்பெயர்ந்த மக்கள் மூன்று பேரும் இணைந்து ஒரு பொது வேலை திட்டத்தை வரையவில்லை. ஈழத்தமிழ் நோக்கு நிலையிலிருந்து இந்திய மத்திய அரசை எப்படி கையாள்வது என்பது குறித்து இன்று வரையிலும் ஒரு டிஸ்கஷன் தமிழகத்தில் நடத்தப்படவில்லை. கட்சி அரசியலுக்கு வெளியே முழுக்க முழுக்க ஈழத்தமிழ் நோக்கு நிலையில் இருந்து தமிழகத்தை எப்படி கையாளலாம் என்பது குறித்து இன்று வரையிலும் புத்திபூர்வமான புலமைசார் ஆய்வுகள் எவையுமே மேற்கொள்ளப்படவில்லை. துயரமான விஷயம். ஒரு இனப்படுகொலையை கடந்து வந்து விட்டோம். ஆனால் தமிழகத்தில் எத்தனையோ பெரிய மேதைகள் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கும் எங்களுடைய மக்கள் வௌவால்களைப் போல மின்சார கம்பிகளில் தொங்கிச் சாகிறார்கள். ஈழத்தமிழ் உணர்வாளர்களால் அதை தடுக்க முடியவில்லை. எதை செய்ய வேண்டுமோ அது செய்யப்படவில்லை. எதை செய்ய முடியாதோ அதுதான் செய்யப்படுகிறது. களத்திலும் அதுதான் நிலைமை, புலத்திலும் அதுதான் நிலைமை, தமிழகத்திலும் அதுதான் நிலைமை. தனிய தமிழகம் மட்டும் போராடி ஈழத்தமிழர்களுக்கு விடிவு கிடையாது. ஈழத்தமிழ் நோக்கு நிலையிலிருந்து தமிழகம் என்ன செய்யலாம்? ஈழத்தமிழ் நோக்கு நிலையிலிருந்து மத்திய அரசாங்கத்தை எப்படி கையாள்வது? மத்திய அரசாங்கத்துக்கு, இந்திய மத்திய அரசுக்கு எத்தகைய அழுத்தத்தை பிரயோகிப்பது என்பது தொடரில் தமிழகத்தில் உள்ள ஈழ உணர்வாளர்கள் தங்களுக்கிடையில் ஒன்று கூடி ஒரு பொது வேலை திட்டத்தை வரையாத வரையிலும் ஈழத்தமிழர்களின் ரத்தம் தமிழக தேர்தல் மேடைகளில் விற்கப்படும் ஒரு பண்டமாகவே இருக்கும். இன்றைக்கும் அப்படித்தான் இருக்கிறது. ஆங்காங்கே மாணவர் எழுச்சிகள் வரும் பொழுது அந்த எழுச்சிகள் சோடா கேஸ்கள் போல ஒரு கட்டம் வரையிலும் பொங்கி பிறகு வடிந்து போய்விடும். அது அடுத்த கட்டத்துக்கு போகாது. நான் தமிழகத்தில் நின்ற பொழுது ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி அங்குள்ள ஈழ உணர்வாளர்களிடம் கேள்வி கேட்டேன். முதலாவது, தமிழகத்தில் உள்ள நிலச்சுவாந்தர்கள், வீட்டு உரிமையாளர்கள் ஈழத்தமிழர்களுக்கு வீடு தர பஞ்சிப்படுவார்கள்.
நாங்கள் ஈழத்தமிழ் என்று கதைத்தால் அவர்கள் வீடு தர மாட்டார்கள். அதிலும் ஈழத்தமிழ் அகதிக்கும் புலம்பெயர்ந்த தமிழருக்கும் இரண்டு விதமான ட்ரீட்மெண்ட் இருக்கு. புலம்பெயர்ந்த ஈழத்தமிழ் அகதியை அவர்கள் காசு காய்க்கும் மரமாக பார்க்கிறார்கள். நாட்டிலிருந்து நேராக வரும் ஈழத்தமிழ் அகதியை ஒரு தொல்லையாக, ஒரு பயமாக பார்க்கிறார்கள். ஓட்டோக்காரனிட்ட போய் நாங்கள் ஈழத்தமிழ ஈழத்தமிழில் கதைத்து